வணக்கம். வாழ்க வளமுடன். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, மூவிரு முகங்கள் போற்றி, முகம் பொழி கருணை போற்றி, ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள் போற்றி, காஞ்சி மாவடு வைக்கும் செவ்வேல் மலரடி போற்றி, அண்ணான் சேவலும் மயிலும் போற்றி, திருக்கைவேல் போற்றி போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. புண்ணிய கணக்கு. புண்ணிய கணக்குன்னு ஒரு சின்ன கதை படித்தேன். அதை உங்க கூட பகிர்ந்துக்கலாம் என்ற ஒரு ஒரு சந்தோஷத்தில் இந்த இந்த பதிவு. அது புண்ணியத்தை நம்ம வந்து எல்லாரும் சேர்க்கணும் சேர்க்கணும்னு சொல்கிறோம்ல, அந்த புண்ணியம் வந்து எப்படி சேர்க்கணும் அப்படின்னா பல வழிகளில் சேர்க்கலாம். கோவில் போகலாம், அன்னதானம் பண்ணலாம், இல்லாதவங்களுக்கு வந்து பொருளாவோ பணமாவோ கொடுக்கலாம், நல்ல வார்த்தைகளை பேசலாம், மகிழ்ச்சி தரக்கூடிய வார்த்தைகளை பேசலாம். ஸோ இந்த மாதிரியான பல வழியில் நம்ம வந்து புண்ணியம் சேர்க்குறோம். இப்போ இந்த கதையில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நம்ம பயணப்படும் போதும் புண்ணியத்தை நம்ம வந்து சேர்க்க முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு அழகாக ஒரு நண்பர் சொல்லியிருக்கார். அவர் வந்து ஒரு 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 ஊருக்கு போகிறார், ஒரு ஒரு மனிதரை மீட் பண்ணுறதுக்கு. அப்படி போகும்போது ஒரு ரயில்வே ஸ்டேஷனை விட்டு இறங்கி இன்னொரு அந்த நண்பருடைய வீட்டுக்கு போகணும். அது கொஞ்சம் தூரமாக இருக்குது. ஒரு ஆட்டோ பிடிக்கிறார். அந்த ஆட்டோக்காரர் வந்து 500 ரூபாய் கேட்குறார். 500 ரூபாய் அதிகமாக இருக்கே, நான் ஒரு 400 ரூபாய் தரேன் அப்படின்றார். அப்புறம் அந்த ஆட்டோக்காரர் வந்து சரி ஓகே 450 ரூபா கொடுங்க, உட்காருங்க போகலாம் அப்படின்றார். சரி பரவாயில்ல 50 ரூபா கம்மியாக தான் கேட்டிருக்காருன்னு சொல்லிட்டு ஆட்டோவில் போயிட்டுருக்காங்க. போயிட்டு இருக்கும்போது அது ஒரு 10 கிலோமீட்டர் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஒரு 4 கிலோமீட்டர் தாண்டின உடனே அந்த ஆட்டோக்காரர்கிட்ட இந்த நபர் போன நபர் பேசுகிறார். ஏம்மா நீ எங்கேப்பா சாப்பிட்டியா இல்லையாப்பா காலையில் அப்படின்னு கேட்கும்போது, இல்லை சார் நான் போகும்போது தான் சாப்பிடுவேன். எங்கே நல்ல ஹோட்டலில் சாப்பிடுவியா? இல்லை ரோட்டு கடை ஓரமாக ஒரு ஹோட்டல் இருக்கும், அங்கே தான் சாப்பிடுவேன். சரி அப்போ நீ எங்கே சாப்பிட்றியோ அங்கே நிறுத்து, நானும் சாப்பிட்றேன் அப்படின்றார். கொஞ்சம் தூரம் போன உடனே அந்த ஆட்டோ வந்து ஒரு மரத்தடியில் நிற்குது. அங்கே பார்த்தா ஒரு அம்மா வந்து ஒரு நடுத்தர வயது, கணவன் இல்லாத தோற்றம். அவங்க வந்து ஒரு டிஃபன் கடை வச்சுருக்காங்க. அங்கே போய் 2 பேரும் சாப்பிட்றாங்க. சாப்பிட்டுட்டு எவ்வளோ பில்லாச்சுன்னு இந்த நபர் வந்து கேட்கும்போது அவங்க வந்து ஒரு 55 ரூபாய் ஆச்சுன்றாங்க. இவர் வந்து 100 ரூபாய் கொடுக்குறாரு. அந்த அம்மா சில்லறெல்லாம் பொறுக்குறாங்க. இன்றைக்கி எனக்கு வந்து வியாபாரம் கம்மியாக தான் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு சில்லறெல்லாம் பொறுக்கும்போது இவர் சொல்கிறார், பரவாயில்லம்மா இருக்கட்டும் நீங்கள் வச்சுக்கோங்க, நான் திரும்ப நாளைக்கு வருவேன், நான் நாளைக்கு வரும்போது சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். சொல்லிட்டு இவங்க கிளம்பிடுறாங்க.
இப்போ அந்த ஆட்டோக்கார் கேட்குறாரு, சார் நீங்கள் ஊருக்கு போகிறீங்க, ஏன் அந்த அம்மா கிட்ட போய் சொன்னீங்க திரும்ப வரும்னு சொல்லிட்டு அப்படின்னு இந்த ஆட்டோக்கார் கேட்கும்போது, அப்போ அந்த நபர் சொல்கிறாரு, ஏன்பா நம்ம இதுவே ஒரு பெரிய ஹோட்டலில் போயிருந்தா ஒரு 250 ரூபா 300 ரூபாய்க்கு பில் ஆயிருக்கும் நம்ம சாப்பிட்ட சாப்பாட்டுக்கு. ஜிஎஸ்டி சர்வீஸ் சார்ஜ் எல்லாத்தையும் போட்டு ஒரு 300-400 ரூபா பில் போட்டிருப்பாங்க. ஆனால் அந்த அம்மா கிட்ட சாப்பிட்டது ரொம்ப கம்மி தான், பரவாயில்ல இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் அந்த 50 ரூபா அவங்களுக்கு வந்து கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குமே அப்படின்னு சொல்லி நான் கொடுத்துட்டு வந்தேன். நம்மளால் முடிஞ்சது இந்த உதவி அவங்களுக்கு பண்ணிட்டு வருவோமே அப்படின்ற ஒரு எண்ணத்தில் நான் கொடுத்துட்டு வந்தேன் அப்படின்றார். இதை பயணம் வந்து இவங்க பேசிட்டு போகும்போது அந்த இவர் இறங்க வேண்டிய இடம் வந்துருச்சு. அப்போ அந்த ஆட்டோக்கார்கிட்ட பேசினபடி 450 ரூபா கொடுக்குறாரு. அந்த ஆட்டோக்காரர், சார் 400 ரூபா கொடுங்க எனக்கு போதும் அப்படின்றார். என்னப்பா பேசுனது 450 தானே, பரவாயில்ல சார் இருக்கட்டும் அந்த 50 ரூபா, இந்த மாதிரி நீங்கள் வேற எங்கன்னா போகும்போது அந்த 50 ரூபா கொடுங்க, எனக்கும் அந்த புண்ணியம் வரட்டும், என்னுடைய 50 ரூபாயை நீங்கள் அவங்களுக்கு கொடுத்து நீங்கள் வந்து உதவி பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ இந்த நபர் வந்து, என்ன நீ நான் எதிர்பார்த்ததை விட என்னுடைய எண்ணத்தை தாண்டி இவங்கெல்லாம் இப்படி இருக்காங்களே மக்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப சந்தோஷத்தோட சந்தோஷமான ஒரு மனநிலையில் அவர் வந்து அங்கே அந்த ஆட்டோக்காரர்கிட்ட வந்து பணத்தை கொடுத்துட்டு 400 ரூபா கொடுத்துட்டு அவர் சந்தோஷமாக அவர் நண்பரை போய் மீட் பண்ணுறாரு. அப்போ புண்ணியத்தை சேர்க்கணும்னா நம்ம போகிற இடத்த நமக்கு சாதகமாக பயன்படுத்தி அங்கே என்னெல்லாம் நம்ம செய்ய முடியுமோ, யாருக்கெல்லாம் அதை வந்து உதவி செய்ய முடியுமோ அதை நம்ம செய்யும்போது புண்ணியம் வந்து நமக்கு தானாக கிடைக்கும். இந்த புண்ணிய கணக்கில் அந்த ஆட்டோக்காரன் அவருக்கு சேர்ந்துக்கிட்டார். ஸோ அப்போ ஒவ்வொரு மனிதரும் புண்ணியம் தேடுவதற்கு தனியாக இடத்த நம்ம போய் தேட வேண்டாம். இருக்கக்கூடிய இடத்த நம்ம வந்து புண்ணியம் தேடக்கூடிய இடமா நம்ம வந்து புண்ணியம் கிடைக்கக்கூடிய இடமா நம்ம வந்து மாற்றிக்கணும். ஸோ ட்ரை பண்ணுங்கள், நிச்சயமாக புண்ணியம் கிடைக்கும். மீண்டும் ஒரு அற்புதமான தகவலுடன் சந்திக்கின்றேன். ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறு முகம் வாழ்க, வெற்பை கூர்சை தனிவேல் வாழ்க, கூடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியாரெல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வணக்கம். வாழ்க வளமுடன். எல்லாம் செயல் கூடும்.